மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா கல்லணை புதூர் கிராமங்கள்ல இருந்து எல்லா விவசாயிகளும் ராணுவ வீரர்களும் இன்னைக்கு ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே இது மாதிரி நிறைய மனு கொடுத்துருக்கோம். எந்த மனு மேல நடவடிக்கை இல்லை. என்ன அப்படின்னா எங்க ஊர்ல இருக்க கல்குவாரிகள்னால 1008 பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வந்து மருத்துவ ரீதியா அவ்வளவு பிரச்சனை வருது. விவசாயம் செய்ய முடியல, கம்மாய்க்கு தண்ணி வரல, ஆத்துக்குள்ள தோண்டி வச்சிருக்காங்க. இது உடல் ரீதியாக மன ரீதியாக எங்க மக்கள் வந்து மிகுந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எல்லாமே வந்து நாங்க ஆட்சியர்கிட்ட நாங்க மனுவா கொடுத்துருக்கோம், ஆர்டிஓ கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட கொடுத்தோம், விஏஓ டிடி எல்லாத்தையும் நாங்க மனுவா கொடுத்தாச்சு. இதுக்கு பிரதிபலனா என்ன கிடைக்குன்னா அந்த குவாரிகள் மேல வழக்கு போடாம டெய்லி போராடுற தினக்கூலி விவசாய கூலி மக்கள் மேலதான் வழக்கு போட்டிருக்காங்க. கூடக்கோயில் ஸ்டேஷன் இது வரைக்கும் எங்க கிராமத்து மக்கள் மேல எல்லாருமே வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. எல்லாருமே தினக்கூலி 200 ரூபா 300 ரூபா வேலைக்கு போற கூலிக்கு போற மக்கள் அவங்க மேலதான். குவாரி பிரச்சனைனா நீங்க எல்லாரும் நினைக்கலாம் tamilnaduல டெய்லி 1008 குவாரி பிரச்சனை ஓடுது, அதுவும் அதுல ஒண்ணு நினைக்காதீங்க. எங்க ஊர்ல இருக்க குவாரிகளுக்குள்ள பஞ்சமி நிலங்கள் இருக்கு. அதுக்கான ப்ரூஃப், சர்வே நம்பர், ஏ ரெஜிஸ்டர் காப்பில இருந்து எல்லாமே நாங்க வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். ஒரு 20 நாளுக்கு முன்னாடி வந்து மனு வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். பஞ்சமி நிலங்கள் இருக்கு, 9 ஏக்கர் கோயில் நிலம், ஐயனார் கோயில் நிலம் இருக்கு, பெருமாள் கோயில் நிலம் 12 ஏக்கர் நிலம் இருக்கு. நில ஒப்படை நிலங்கள்னு சொல்லி நிலமற்ற ஏழைகளுக்கு இந்த அரசு வந்து அந்த மக்களுக்கு நீதி வழங்கணும், பொருளாதார வழியில அவங்க முன்னேற்றம் கொண்டு வந்த நிலங்களை ஃபுல்லா அரசு அவங்களுக்கு கொடுத்த நிலங்களை ஃபுல்லா அவங்க பொய் சொல்லி அபகரிச்சு எல்லாம் பண்ணி இன்னைக்கு அதில் குவாரி நடத்திட்டு இருக்காங்க. குவாரி நடத்தின நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்க இல்ல சார். எங்களுக்கு குவாரி இதெல்லாம் வளர்ச்சிக்கு எதிரானவங்களாம் கிடையாது. எங்க ஊரை அரிச்சு வர வளர்ச்சி எங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு இன்னைக்கு குவாரி முடிஞ்சுன்னா, இந்த குவாரி முடிஞ்சுன்னா வேற குவாரி வேற இடத்துக்கு போயிருவாங்க, இந்த ஊருக்கு விட்டு வேற ஊருக்கு போயிருவாங்க. எங்களுக்கு இந்த ஒரு ஊர் தான், கல்லணப்புதூர் ஒரு கிராமம் தான் எங்களுக்கு, வேற எந்த கிராமமும் கிடையாது. இந்த கிராமத்தோட நாங்க வேணா
சார், ஏற்கனவே எத்தனை குவாரி உங்க ஊர்ல செயல்பட்டுச்சு? இப்ப புதுசா எத்தனை குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க?
எங்க ஊர்ல 18க்கு மேற்பட்ட குவாரிகள் இருந்து இப்ப இயங்கிட்டு இருக்கு. இதுல இப்ப புதுசா ஒரு குவாரிக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த அந்த குவாரிக்காக எதிர்த்து அனுமதி கொடுக்கூடாது போராட்டம் பண்ணி என் மக்கள் 4 மாசத்துக்கு மேல வந்து போராட்டம் நடத்தினாங்க. உள்ளீர் போராட்டம் நடத்தினாங்க. எந்த அதிகாரிகளும் வந்து கண்டுக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் வெகுண்டு எழுந்து ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போய் முற்றுகை போராட்டம் மாதிரி நைட்டு ஃபுல்லா அங்கேயே உட்காந்துருந்தாங்க. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா கல்லணை புதூர் கிராமங்கள்ல இருந்து எல்லா விவசாயிகளும் ராணுவ வீரர்களும் இன்னைக்கு ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே இது மாதிரி நிறைய மனு கொடுத்துருக்கோம். எந்த மனு மேல நடவடிக்கை இல்லை. என்ன அப்படின்னா எங்க ஊர்ல இருக்க கல்குவாரிகள்னால 1008 பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வந்து மருத்துவ ரீதியா அவ்வளவு பிரச்சனை வருது. விவசாயம் செய்ய முடியல, கம்மாய்க்கு தண்ணி வரல, ஆத்துக்குள்ள தோண்டி வச்சிருக்காங்க. இது உடல் ரீதியாக மன ரீதியாக எங்க மக்கள் வந்து மிகுந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எல்லாமே வந்து நாங்க ஆட்சியர்கிட்ட நாங்க மனுவா கொடுத்துருக்கோம், ஆர்டிஓ கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட கொடுத்தோம், விஏஓ டிடி எல்லாத்தையும் நாங்க மனுவா கொடுத்தாச்சு. இதுக்கு பிரதிபலனா என்ன கிடைக்குன்னா அந்த குவாரிகள் மேல வழக்கு போடாம டெய்லி போராடுற தினக்கூலி விவசாய கூலி மக்கள் மேலதான் வழக்கு போட்டிருக்காங்க. கூடக்கோயில் ஸ்டேஷன் இது வரைக்கும் எங்க கிராமத்து மக்கள் மேல எல்லாருமே வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. எல்லாருமே தினக்கூலி 200 ரூபா 300 ரூபா வேலைக்கு போற கூலிக்கு போற மக்கள் அவங்க மேலதான். குவாரி பிரச்சனைனா நீங்க எல்லாரும் நினைக்கலாம் tamilnaduல டெய்லி 1008 குவாரி பிரச்சனை ஓடுது, அதுவும் அதுல ஒண்ணு நினைக்காதீங்க. எங்க ஊர்ல இருக்க குவாரிகளுக்குள்ள பஞ்சமி நிலங்கள் இருக்கு. அதுக்கான proof, survey number, A register காப்பில இருந்து எல்லாமே நாங்க வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம்.
கடந்த 20 நாளுக்கு முன்னாடி வந்து மனு வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். பஞ்சமி நிலங்கள் இருக்கு, 9 ஏக்கர் கோயில் நிலம், ஐயனார் கோயில் நிலம் இருக்கு, பெருமாள் கோயில் நிலம் 12 ஏக்கர் நிலம் இருக்கு. நில ஒப்படை நிலங்கள்னு சொல்லி நிலமற்ற ஏழைகளுக்கு இந்த அரசு வந்து அந்த மக்களுக்கு நீதி வழங்கணும், பொருளாதார வழியில அவங்க முன்னேற்றம் கொண்டு வந்த நிலங்களை ஃபுல்லா அரசு அவங்களுக்கு கொடுத்த நிலங்களை ஃபுல்லா அவங்க பொய் சொல்லி அபகரிச்சு எல்லாம் பண்ணி இன்னைக்கு அதில் குவாரி நடத்திட்டு இருக்காங்க. குவாரி நடத்தினா நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்க இல்ல சார். எங்களுக்கு குவாரி இதெல்லாம் வளர்ச்சிக்கு எதிரானவங்களாம் கிடையாது. எங்க ஊரை அரிச்சு வர வளர்ச்சி எங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு இன்னைக்கு குவாரி முடிஞ்சுன்னா, இந்த குவாரி முடிஞ்சுன்னா வேற குவாரி வேற இடத்துக்கு போயிருவாங்க, இந்த ஊருக்கு விட்டு வேற ஊருக்கு போயிருவாங்க. எங்களுக்கு இந்த ஒரு ஊர் தான், கல்லணப்புதூர் ஒரு கிராமம் தான் எங்களுக்கு, வேற எந்த கிராமமும் கிடையாது. இந்த கிராமத்தோட நாங்க வேணா
சார், ஏற்கனவே எத்தனை குவாரி உங்க ஊர்ல செயல்பட்டுச்சு? இப்ப புதுசா எத்தனை குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க?
எங்க ஊர்ல 18க்கு மேற்பட்ட குவாரிகள் இருந்து இப்ப இயங்கிட்டு இருக்கு. இதுல இப்ப புதுசா ஒரு குவாரிக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த குவாரிக்காக எதிர்த்து அனுமதி கொடுக்கூடாது போராட்டம் பண்ணி என் மக்கள் 4 மாசத்துக்கு மேல வந்து போராட்டம் நடத்துனாங்க. உள்ளீர் போராட்டம் நடத்துனாங்க. எந்த அதிகாரிகளும் வந்து கண்டுக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் வெகுண்டு எழுந்து ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போய் முற்றுகை போராட்டம் மாதிரி நைட்டு ஃபுல்லா அங்கேயே உட்கார்ந்துருந்தாங்க.